ஸ்ரீ நீளாதுங்கஸ்தனகிரிதடி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தே ஸ்வோச்சேஷ்டாயாம் ஸ்ரஜினிகலிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயக. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருள வல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்றையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. இப்போ நம்ம இருபத்தி எட்டாவது பாசுரம் திருப்பாவையில கறவைகள் பின் சென்று அந்த பாசுரத்துல இருக்கோம். ஏற்கனவே என்ன பண்ணினா, உன்னை அர்த்தித்து வந்தோம் அப்படின்னு சொன்னான். உடனே என்ன பண்ணிட்டா, பால் சோறு மூடனை பெய்து அப்படின்னுட்டு இந்த உலகத்துல இருக்கிற இன்பத்தெல்லாம் கேட்க ஆரம்பிச்சுட்டா. பார்த்தான் கண்ணன், ஒரு ஸ்திர புத்தியே இல்லாம இருக்கேளே நீங்கள்லாம் இப்படி அப்படின்னா. கண்ணன் சொன்ன உடனே, இல்ல கண்ணா, நாங்க உலக ரீதியான இதெல்லாம் கேட்க வரல, உன்னை அடையணும் அப்படிங்கிறதுக்கோசரம் தான் நாங்க பிரார்த்தனை பண்ணிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே கண்ணனுக்கு ஒரே குஷி. சஹா இப்படி வந்திருக்காளே அப்படின்னுட்டு தன்னுடைய ஐஸ்வர்யம் எல்லாத்தையும் அவளுக்கு காமிச்சானாம். காமிச்ச மாத்திரத்துல கண்ணனுக்கு என்ன பிடிக்கும், மாடுகள் பக்கத்துல பின்னால போறதுதானே பிடிக்கும். உடனே இந்த பாசுரத்தை கறவைகள் பின் சென்றேன்னு பாட ஆரம்பிச்சுட்டாளாம் இவா. இது எப்படி இருக்குன்னா, அர்ஜுனன் போர்க்களத்துல கண்ணனை தேர்தட்டுல இருக்கிற போது இந்த பக்கம் போ அந்த பக்கம் போ, நடுவுல கொண்டு போய் நிறுத்து தேர அப்படின்னுட்டு கண்ணனுக்கு இவன் வந்து வேலை கொடுத்துட்டே இருந்தான். பார்த்தான் கண்ணன், இது என்னது, நம்ம வேலை கொடுக்கணும் அவன் வேலை செய்யணும், இவன் நமக்கு வேலை இடுறானே அப்படின்னு கண்ணன் நினைச்சுட்டான். அது மட்டும் இல்லாம கண்ணன் பக்கத்துல பரதத்துவம் நின்னுண்டே இருக்கிறத விட்டுட்டு இந்த கண்ணங்கிட்ட எதையும் கேட்காம இங்கேருந்து சிவபெருமான் கிட்ட போய் பாசுபத அஸ்திரத்தை கேட்டிருக்கான் அர்ஜுனன். பார்த்தான் கண்ணன், உடனே தன்னுடைய விஸ்வரூபத்தை காமிச்சான். காமிச்ச உடனே அப்படியே அரண்டு போயிட்டான் அர்ஜுனன். ஆ கண்ணா, பகவானுங்கிறத தெரிஞ்சுக்காம நான் உன்கிட்ட இப்படியெல்லாம் நடந்துட்டேனே, நான் உன்னை எப்படியோ உன் கூட விளையாடி இருக்கேன், உன் கூட படுத்துட்டு இருக்கேன், உன் கூட சாப்பிட்ருக்கேன், உன்கிட்ட நான் பரிகாசமான சொற்கள் நான் சொல்லியிருக்கேனே, இதெல்லாம் தப்பு கண்ணா, நான் தெரியாம பண்ணிட்டேன், என்ன நீ மன்னிச்சுக்கோ அப்படின்னுட்டு டோட்டல் சரண்டர் ஆயிட்டான் அர்ஜுனன். பரதத்துவம்னு தெரியாமலே இத்தனை நாளா அர்ஜுனன் இருந்திருக்கான். இப்பதான் அதை புரிஞ்சுன்னு இருக்கான். அதே மாதிரி எம்பெருமான் நமக்கு சித்தமா இருந்துட்டு இருக்கான், நமக்கு எல்லா வழியிலையும் உபகாரம் பண்றதுக்கோசரம். அது தெரிஞ்சுக்காம நம்ம இருந்துட்டு இருக்கோம். இப்படி என்ன, நமக்கு கை முதல் கிடையாது, கர்ம யோகம் பக்தி யோகம் ஞான யோகம் எதுவும் தெரியாது. எம்பெருமான் கிட்ட போறதுக்கு உண்டான எந்த விதமான தகுதியுமே நமக்கு கிடையாது. அப்படி இருக்கிற பொழுதோ ஈஸ்வரன் நம்ம கிட்ட எவ்வளவோ சௌலபியத்தோட இருந்துட்டு இருக்கான் அப்படிங்கிறத கூட நம்ம அறிஞ்சிக்க மாட்டேங்கிறோம். இப்படி எம்பெருமான் ஆஹ் திருக்கல்யாண குணங்கள் எல்லாத்தையும் வச்சுண்டு பரதத்துவமா இருக்கானே அப்படிங்கிறதையும் நம்ம நினைச்சுக்கிண்டு அவனுக்கு நம்ம கைங்கரியம் பண்ணணும், தொண்டுகள் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் கூட இல்லாம இருந்துட்டு இருக்கோம். எம்பெருமான் சேஷி, நம்ம சேஷன். இப்படி இந்த சேஷ சேஷி பாவத்தை கூட நம்ம தெரிஞ்சுக்காம இருக்கோமே, அதெல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப் அது மட்டும் இல்ல, நமக்கு எம்பெருமான் எவ்வளவோ அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கான், அதெல்லாத்தையும் நம்ம நினைக்கிறதே கிடையாது. அவனை நினைச்சு பார்க்கறது கூட கிடையாது. நமக்கு எல்லாத்துக்கும் உபாயமா காரணமா இருக்கிறவன் எம்பெருமான் தான் அப்படிங்கிறத கூட நம்ம நினைச்சு பார்க்காம இருந்துட்டு இருக்கோம். அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்ல, நமக்கு என்ன இருக்கு, கைமுதல் இல்லாம இருக்கோமே. ஆழ்வார் சொல்லி கொடுக்கிறாரே நமக்கு, நோற்ற நோன்பிலேன் குளித்து மூன்றனலை ஓம்பும் நலந்தான் ஒன்றுமிலேன் நன்மை தீமை ஒன்றும் அறியேன் அப்படிங்கிறதெல்லாம் ஆழ்வார் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கார். இந்த மாதிரி ஆழ்வார் பாசுரங்கள் எல்லாத்தையும் நம்ம அனுசந்தானம் பண்ணிட்டு அதனுடைய அர்த்தத்தை தெரிஞ்சுட்டு ஆழ்வார் நமக்காக இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கார் அப்படிங்கிறத நம்ம நினைக்கணும் அப்படிங்கிறத இந்த பாசுரத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்ல, விபீஷணன் எவ்வளவு இருந்தா கூட தன்னை நைச்சியானுசந்தானத்துலதான் நினைச்சுட்டு இருந்திருக்கான். ராவணோ நாம துர்விருத்த அப்படின்னுட்டு சொல்றான். அது மாதிரி நமக்கு மனசுல ஒரு நல்ல வார், மனசிலோர் தூய்மை இல்லை, வாயிலோர் இன்சொல் இல்லை, பொறுத்தேன் புன்சொல் நெஞ்சில் எப்பாவும் பலவும் இவையே அப்படின்னுட்டு ஆழ்வார் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கார். நான் என்னமோ என்ன பாலகன் நினைச்சுட்டு இப்ப எவ்வளவோ தப்புகள் நிறைய பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஆழ்வார் சொல்றார். ஆழ்வாருக்கு அதெல்லாம் கிடையாது, நம்ம அப்படி சொல்லணும் அப்படின்னுட்டு தன்னை, இதுக்கு பேர் நைச்சியானுசந்தானம் அப்படின்னு சொல்லுவா. அந்த மாதிரி அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து அப்படிங்கிறதால நமக்கு இத சொல்லி கொடுத்துருக்கா ஆண்டாள். அப்புறம் எம்பெருமான் சௌலபியன் எப்படி பத்துடை அடியவர்க்கு எளியவன். யார் எம்பெருமான் கிட்ட ஆத்மார்த்தமா பக்தியோட இருக்காளோ அவளுக்கு அந்த எம்பெருமான் பரமபதத்திலேயே இருக்கிறவனா இருந்தா கூட நமக்கு சௌலபியத்தோட இருப்பான். அதுதான் நம்ம அறி தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம எம்பெருமான் பரதத்துவம் எப்படி அரவினை அரவினனை அம்மானே மாயோனே எங்கள் மாதவனே சரண்ய அசரண்ய சரண்ய என்று நமக்கு ராமானுஜர் சொல்லி கொடுத்திருக்காரு இல்லையா? அப்படி ஒரு குறையும் இல்லாதவன் எம்பெருமான், குறை ஒன்றும் இல்லாதவன் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் புகழ் ஒன்று இல்லை அப்படின்னு நம்ம இருக்கணும். புகழொன்றில்லா அடியேன் அடியேன் உள்ளான் அகத்துள்ளான் அப்படின்னுட்டு எம்பெருமான நம்ம எப்பவுமே நமக்கும் எம்பெருமானுக்கும் சர்வவித சம்பந்தமும் உண்டு அப்படிங்கிற சம்பந்த ஞானத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்படி உன்னோடு உறவேல் அப்படிங்கிற அப்படிங்கிற பதத்துல இதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அபராத க்ஷமாபணம் எப்படி? நாயேனே செய்த குற்றம் நற்றம் நற்றமாகவே கொள் அப்படின்னுட்டு ஆழ்வார் சொல்லி கொடுத்திருக்கார். மனோவாக்காயை அநாதிகால பிரவ பிரவர்த்தி அப்படின்னுட்டு ராமானுஜர் சொல்லி கொடுத்திருக்கார். இப்படி அநாதிகாலமான தப்பு தப்பு பண்ணிட்டே இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமானுஜர் அதை நீ மன்னிச்சுக்கோ க்ஷமா அப்படின்னுட்டு கே கேட்கணும் அப்படின்னுட்டு சொல்றார். அதுல எப்படி உன்னை சிறுபேரழைத்தனவும் சீறி அருளாதே அப்படிங்கிறதால தெரிஞ்சுக்கிறோம் நம்ம. அடுத்தது எம்பெருமான் எவ்வளவோ கருணை உள்ளவன், எவ்வளவோ இருந்தாலும் நம்ம அவங்கிட்ட கேட்கணும். எப்படி எம்பெருமான் கிட்ட களைவாய் துன்பம் களையாதொழிவாய் அப்படிங்கிற பாசுரத்துல ஆழ்வார் சொல்லியிருக்காரோ இல்லையோ, அதை எடுத்துக்கணும். அடுத்தது ராமானுஜர் சொல்ற ஞானினம் மாம் குருஷ்வ சேஷதை கரதி ரூப நித்ய கிங்கரோ பவானி அப்படின்னு எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கா பெரியவா. அதெல்லாம் ஆச்சாரியர் மூலமாகவும் நம்ம எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். இது வந்து சிறுவேர் அழைத்தனவும் சீறி அருளாதே அப்படிங்கிறதுனாலையும் இதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த பாசுரத்துல உன் உன் அப்படிங்கிறத நம்ம பல தடவை இந்த பாசுரத்துல சேவிச்சுட்டு இருக்கோம். எப்படின்னா ஸ்ரீமத் ராமாயணத்துல பரதாழ்வான் சித்திரக்கூடத்துல இருக்கிற பொழுதோ ராமனை பார்த்து சொல்றாராம், நீ நீன்னு. அது ஒன்பது தரம் சொல்லியிருக்காராம். எப்படின்னா நீ அப்படிங்கிறத சம் சம்ஸ்கிருதத்துல துவம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த அந்த மாதிரி துவாம் ஏவ சோசன் அப்படிங்கிற ஸ்லோகத்துல சொல்லியிருக்கார். இந்த மாதிரி நம்ம எம்பெருமானுடைய சௌலபியத்தெல்லாம் அனவரதமும் நினைச்சுட்டு இருக்கணுங்கிறது தான் இந்த பாசுரம் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு இந்த பாசுரத்தால தெரிஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்ல, ஆயர் குலக்காராளுக்குன்னு தனி தர்மாசிரமங்கள் இருக்கு.
தர்மங்கள் இருக்கு. அதே மாதிரி பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்ரன் இப்படின்னு நாலு வர்ணத்தவர்களுக்குமே தனி தனியா அவாவாளுடைய வர்ணாசிரமத்துக்கு தகுந்த மாதிரி சாஸ்திரங்கள் இருக்கு. அது பிரகாரம் நம்ம நடந்துக்கணும் அப்படிங்கிறார். ஆயர் சிறுமியர்கள் அப்படிங்கிறதுனால அவளுக்கு ச தர்மசாஸ்திரம் இல்லைன்றது கிடையாது. அவளுக்கும் தனி தர்ம தர்மசாஸ்திரங்கள் இருக்கு. எம்பெருமான் எல்லாருக்குமே தனித்தனியா கொடுத்துருக்கான் எல்லாத்தையும். அதை நம்ம எல்லாரும் அவாவாளுக்கு உண்டானதை பின்பற்றணும் அப்படிங்கிறத சொல்றார். இருள் இந்த சம்சாரத்துல நம்ம மாட்டிண்டு முழிக்கிறோமே, இது எதுக்கு சமமா இருக்குன்னா இருள் தருமா ஞானமா. இந்த சம்சாரங்கிறது அப்படி ஒரு இருட்டு. அந்த அது எப்படி சாதாரண இருட்டு இல்லையா, அடர்ந்த காடு மாதிரியான இருட்டான், அதுவும் இல்லையா. இந்த விஷ பாம்போட கடி வாயில மாட்டின்டா எப்படி இருப்போம், எப்படி துடிப்போம் நம்ம, அந்த மாதிரியா இந்த சம்சாரம் அப்படிங்கிறது. இந்த சம்சாரத்திலிருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னா எம்பெருமானை சிந்திக்கணும், எம்பெருமானோட பரத்துவத்தை சிந்திக்கணும், அவனுடைய அவதார ரகசியங்கள் எல்லாம் நம்ம அறிஞ்சிக்கணும். இந்த மாதிரி இந்த சம்சாரம் அப்படிங்கிறது ஆண் பெண் பெண் ஆண் இப்படின்னு இவ ரெண்டு பேரும் தனக்குள்ள ஒத்தருக்கு பின்னால ஒருத்தர், ஒத்தருக்கு பின்னால ஒருத்தர் இருந்துக்கிண்டு மீண்டும் பிறப்பு மீண்டும் இறப்புன்னு இப்படி செயின் கோத்துண்டே வந்துட்டு இருக்கோமா. இது எப்படி இருக்கு அப்படின்னா நம்ம இந்த சுக துக்கங்களை அனுபவிச்சுக்கிண்டு இங்க இருக்கிறத காமிக்கிறது. இதுக்கு இவா எல்லாரும் கறவைகள் அப்படிங்கிறா. ஏன்னா இந்த கறவைகள் பின் சென்றுன்னு சொல்றதோ இல்லையோ, அதனால கறவைகள் அப்படிங்கிறா. சம்சார காந்தார கதா கதானி அப்படின்னு ஸ்ரீ பாதுகா சஹஸ்ரத்துல ஸ்ரீ தேசிகன் சாதிக்கிறார். வர்ணாசிரம தர்மங்கள் எல்லாம் நம்ம விட்டுட்டு இருக்கக்கூடாது, அவாவா தர்மங்களுக்கு உண்டானதை நம்ம நினைச்சு பார்க்கணும், செய்யணும், அது பிரகாரம் இருக்கணும் அப்படிங்கிறார். அது மட்டும் இல்லாம பிரம்மச்சாரி, கிரகஸ்தன், வானப்பிரஸ்தன், சன்னியாசின்ற இந்த வர்ணாசிரம இந்த தர்மங்கள் எல்லாத்தையுமே நம்ம மறந்துட்டோம். இந்த மாதிரி மறந்துட்டு இருக்கிறதுனால என்ன ஆறுது, இவ்வுலக இன்பம் தான் நமக்கு பெருசுன்னு நினைச்சுக்கிண்டு பணம் காசு செல்வத்தை சேர்க்கணும் இப்படிங்கிறதுலயே நம்ம போயின்னு இருக்கோம். இப்படி போயின்னு இருந்தா நமக்கு எப்படி பரதத்துவத்தை பத்தி தெரியும் நினைச்சு நினைக்க முடியும்? அதெல்லாம் முடியாது. அதனால கர்ம அனுஷ்டானங்கள்ல நோக்கு இருக்கணும், அந்த அவாவா சத்தர்மங்களை அவாவா செஞ்சுட்டு இருக்கணும் அப்படின்னு இந்த பாசுரத்துல சொல்றார். இப்படி எம்பெருமான் எவ்வளவு இடத்துலயும் இருக்கிறதுனால சர்வேஸ்வரன் விஷயத்துல நம்ம எப்பவுமே நோக்கோட இருந்துருக்கணும். அது ரெண்டாம் அடியில சொல்ற. அடுத்தது மூன்றாம் அடியில என்னன்னா, எம்பெருமான் இங்க எதுக்கு அவதரிச்சான்? மதுரையால மதுரால அவதரிச்சு ஆய்ப்பாடியில வளர்ந்து எல்லாம் பண்ணினானே, எதுக்கோசரம்? அது எல்லாம் நம்ம பண்ணின ஒரு துளி புண்ணிய விசேஷத்தால, அதுவும் ஆயர் சிறுமியர்கள் பண்ணின புண்ணிய விசேஷத்தால இதெல்லாம் கிடைச்சிருக்கு. அடுத்தது எம்பெருமான் சேஷி, நாம அவனுக்கு சேஷர்கள் அப்படிங்கிற சேஷ சேஷி பாவத்தை நம்ம நினைச்சிட்டு இருக்கணும். இதை வந்து ஒழிக்க ஒழியாத சம்பந்தம் இது அப்படிங்கிறதையும் நம்ம நினைச்சுக்கணும். இது நாலாம் அடியில தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது எம்பெருமான் வித்துவக்கோட்டு அம்மான் பதிகத்துல விஸ்தாரமா குலசேகர பெருமாள் சொல்றார். என்னத்த பகவான நினைக்காம நினைக்காம இருந்தாலும் அவன் சேஷிதான் நமக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறார். இது வந்து நாலாவது வரியில தெரிஞ்சுக்கிறோம். சர்வேஸ்வரன் நம்ம எல்லாருக்குமே எப்படி நடந்துக்கணுங்கிறத சொல்லி சொல்லியிருக்கானே, அது பிரகாரம் நம்ம நடந்துக்கணும் அப்படிங்கிறார். குழந்தைகளுக்கு ராஜசேவகன் குமாரன் அப்படிங்கிறது அவனுக்கு தெரியாது. ராஜா கிட்ட இருக்கிற பெருமையெல்லாம் அவனுக்கு வருது, அவனுடைய உள்ள சம்பத்தெல்லாம் இவனுக்கும் வருது. ஆனா அவன் அதை அறிஞ்சிக்கிறது இல்லை. அத மாதிரிதான் நம்மளும் எம்பெருமானோட குழந்தை, நமக்கும் எல்லாமே உண்டு அப்படிங்கிறத நம்மளும் தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அது பிரகாரம் நம்ம நடந்துக்கணும் அப்படிங்கிறத இந்த ஆறாம் அடியில சொல்றது. அடுத்து எம்பெருமான் கிட்ட போய் எம்பெருமான் கூட இருந்துட்டு அவனுக்கு கைங்கரியம் பண்றதுதான் சர்வதேச சர்வகால சர்வ அவஸ்தையிலும் சர்வ கைங்கரியங்களையும் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம நினைச்சுக்கணும் அப்படிங்கிறத இந்த ஏழாம் எட்டாம் அடியிலேருந்து தெரிஞ்சுக்கிறோம். கடைசியில என்னன்னா, எம்பெருமானுக்கு கோவிந்த நாம சங்கீர்த்தனம் பண்றாளாம் ஆண்டாள், அவனுக்கு அதுதான் பிடிக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி கோவிந்தநாம சங்கீர்த்தனம் பண்ணினா ஆண்டாள் வடபத்ரசாயிய நினைச்சுக்கிண்டு அவன் எழுந்தருளி இருக்கிற ஊரைத்தான் கோவிந்தன் வாழும் ஊர் அப்படின்னு இன்னைக்கும் சொல்லின்னு இருக்கோம். இப்படி கோவிந்தன் வாழற ஊர், கோவிந்தான் நமக்கு பரதத்துவம், அவன்தான் நமக்கு அனைத்தையும் செய்வான். அவன் கூட நம்ம இருந்து அவனுக்கு தொண்டு செய்யணும், கைங்கரியம் பண்ணணும் அப்படிங்கிறதுல நம்ம எப்பவுமே ஸ்திரமான புத்தியோட இருக்கணும் அப்படிங்கிறது இந்த பாசுரத்தால நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்படிப்பட்ட எம்பெருமான நம்ம சிறுபேரை அழைச்சாலும் அவன் நம்ம கோவிச்சுக்க மாட்டான். அவன்கிட்ட நம்ம நம்மளுடைய கைமுதலை சொல்லி அவன்கிட்ட சரணாகதி பண்ணிட்டோம் அப்படின்னா எம்பெருமான் வைகுண்டத்திலேயே இருந்தா கூட, பரமபதத்திலேயே இருந்தா கூட நமக்கோசரம் இறங்கி வந்து நமக்கு அருள் புரிவான், நம்மளும் அவனுக்கு கைங்கரியம் பண்ணலாம் அப்படிங்கிறத பண் கைங்கரியம் பண்ணிண்டு அவன் கூட சந்தோஷிச்சுண்டு இருக்கலாம் அப்படிங்கிறது இந்த பாசுரத்திலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.